ஆக நடுவர் அவர்களே, நிறைவா ஒரு அண்ணன் தங்கை பாசம் சொந்த பந்தத்தில் எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே இருக்கும்?
எங்கே இருக்கு? இங்கே இருக்கு.
ஆமா, இங்க இல்லையா?
இங்கே இல்லை, இங்கே இல்லை.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, தம்பி மஞ்சுநாத்,
தம்பி மஞ்சுநாதனுக்கு அக்கா தங்கச்சி இல்லாத காரணத்தினால்
அதனால கௌதமி தங்கச்சி இல்லை, தத்து.
இது ரெண்டு பேரையும் அங்கிட்டு போய் கோயில் நாடி பாட சொல்லு, அதுக்குன்னா நான் பொறுப்பு கிடையாது.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்கணுங்கிறது கூட பாசமலர் படத்துல எவ்வளவு தெளிவாக சொந்த பந்தத்தை பத்தி சொன்னாங்க, அண்ணன் தங்கை உறவை பத்தி.
அப்படித்தாம்மா என் மயனுக்கு அந்த படத்தை போட்டு காட்டினேன்.
சரி.
என் மகளோட அவன் தினம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னு. இந்த வர்றா பாசமலர் படம், அண்ணன் செத்த உடனே தங்கச்சியும் விழுந்து சாவுதுறான்னு.
ம் ம் ம்.
என் மகன் என்கிட்ட சொல்கிறேன், நீ சாவுப்பா, அப்பா அத்தை சாவுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான். அவங்கள நம்பி எதுவும் போட முடியாது இந்த காலத்தில், நீ வேற.
ஆனா உண்மையிலேங்க இந்த குளங்கொண்டை மக்கள் எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, உங்களுடைய சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள், உங்களுடைய சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள், ஒருபோதும் உங்கள் சொந்த உறவுகளை மட்டும் என்றைக்கும் பிரித்து விடாதீர்கள் என்பதற்கு இந்த ஒரு பாட்டு உதாரணமா இருக்கு நடுவர் அவர்களே. அதோட முடிச்சிடுறேன்.
முடிச்சுட்டான்னு நான் முடிச்சிருவேன்.
மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக.